வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் ஐயா திருமிகு Umapathy அவர்கள். சார் வணக்கம். சார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். அண்ணாமலைலாம் அதான் நாடு கடத்துறாங்கல்ல, வெளிநாடு கடத்தி விட்றாங்க. 6 மாதத்துக்கு இந்த பக்கம் வராத, நீ சொல்கிற பொய்யில் இது அரசியலே அழிஞ்சு போயிரும் போல இருக்கு. இப்போ சொன்ன வரைக்கும் போதும், எம்பி எலெக்ஷன் நீ சொன்ன பிடுங்கின வரைக்கும் போதும், புல்லு போயிட்டு வாப்பான்னு 6 மாதம் அனுப்பி விட்றாங்க. போயிட்டு வந்தால் கொஞ்சம் பார்க்குறவனுக்கு நிம்மதியாக இருக்கும். ஒரு பக்கம் வந்து ஓட்டுறவனுக்கு சந்தோஷமாக இருக்கும் மீம்ஸ் கீம்ஸ்ன்னு. இன்னொரு பக்கம் எத்தனை நாளைக்கு தான் இந்த அண்ணாமலை போன்றவர்களோட பொய்யை கேட்டுட்டே இருக்குது. ஆமாம், பாவம் இல்லையான்ற கொஞ்சம் ரெஸ்ட் மாதிரி இதாகுது.
காதுகள் பாவம் இல்லையாங்கிற மாதிரி
அதுக்கான ஒரு திட்டத்தை, பெரிய திட்டத்தை போட்டிருக்காங்க. இந்த உள்ளூருக்குள்ளே இல்லாத அளவுக்கு. நம்ம ஏற்கனவே ரொம்ப நாளைக்கு முன்னாடி பேசியிருக்கோம், எலெக்ஷனில் தோத்தா அண்ணாமலை ராஜஸ்தான் மத்திய பிரதேஷ் பொறுப்பாளராக போட்டு அந்த பக்கம் அலைய விட்டுருவாங்க அப்படின்னு. ஆனால் அதையும் தாண்டி புனிதமானதாக என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இப்போ லண்டனுக்கு அனுப்புகிறாங்க. லண்டனுக்கு அனுப்புகிறாங்கன்னா என்னன்னே தெரியாது. லண்டன் ஃப்ளைட்டில் ஏறி ஏர்போர்ட்டுக்குள்ளே போ, பெங்களூர் ஃப்ளைட்டில் பெங்களூரில் போய் இறங்கி அப்படியே சுற்றி வண்டியில் போய் கரூருக்கு போயிரு, வெளியவே வந்துடாத 6 மாதத்துக்கு அப்படின்னு சொல்லி தான் பிளானாக இருக்குது. லண்டனும் போகலன்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. லண்டன் போகிறாருன்னு வாசலில் ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்து நீ போயிரு, எங்கேயோ போய் தொலை, 6 மாதத்துக்கு வெளியே தலை காட்டக்கூடாது அப்படின்னு.
இல்லை. இப்போ அதனால தான் ஏர்போர்ட்டில் ப்ரெஸ் மீட் இல்லைன்னு சொன்னதுக்கான காரணத்தை இதோட லிங்க் பண்ண வேண்டியிருக்கா
காரணமாக தான் இங்கே வராதிங்க அப்படின்ற மாதிரி தான். எங்கிட்ட கரூர் இருூரில் ஒரு 1.5 மாதத்தில் பார்த்துட்டாங்கன்னு, கடத்தருவில் பார்த்துட்டாங்கன்னு வைங்க. ஆமாங்கண்ணா ஆமாங்கண்ணா, நேற்று தான் நான் வந்தேன், நேற்று தான் நான் வந்தேன். நேற்று இப்போ என்ன சென்னை ஏர்போர்ட்டில் உங்களை பெங்களூர் வந்துட்டு அப்படியே வண்டியில் வந்துட்டேன், நான் காரில் வந்துட்டேங்கன்னா. அப்படியே இப்போ இங்கே ஒரு வேலை இருந்துச்சுங்கன்னா அப்படியே விட்டு ட்ரிவாண்ட்ரம் போயிட்டுனா அப்படியே வந்துட்டேன்னா, இப்போ நாளைக்கு லண்டன் கிளம்புறேன்னா அப்படின்னு திருப்பி சுற்றி ஒரு வண்டி ஏறி வந்து ஏர்போர்ட்டில் இந்த லண்டன் வந்தேன், 2 நாள் லீவு, அதனால் வந்து குடும்பம் பார்த்துட்டு கட்சியை பார்த்துட்டு போகிறேன்னு சொல்லி ஒரு பிளான் பண்ணுறேன்.
இல்லை. இப்போ அண்ணாமலையை நகர்த்தினாங்க அப்படின்னா இப்போ பாஜகவை அடுத்து லீட் பண்ணுறதுக்கான ஆட்கள் அப்படிங்கிற முடிவை நோக்கி நகரும்.
அது என்ன இப்போ ஹெலிகாப்டரா எவனா பைலட் படித்தவன் கரெக்டாக ஏற்றலைன்னா கீழே விழுஞ்சு வெடித்து சதுரிட்டுருக்க. அது எவன் இருந்தா என்ன இல்லைன்னா என்ன, அது பாட்டுக்கு கட்சி ஆஃபீஸ் ஓட போகுது. அங்கே பாரத் மாதா ஒரே கோஷம்தான், பாரத் மாதா கி ஜெயன்னு கத்த வேண்டியது எங்கே வேணாலும் போய்.
பாரத மாதா சிலை கீழே கொலை போட்டுக்கிட்டு
அது என்ன அது பாட்டுக்கு போயிட்டு இருக்க போகுது. கட்சிக்கு தலைமை இல்லாமல் கட்சியை நாசமாக போகுது. அந்த அப்படி
போராட்டத்தில் போலீஸ் தடிட்டு நடத்தினாலும் பாரத் மாதா கி ஜெய் தான். இப்போ
ஜெய் தான். இது சோத்துக்கோழி இல்லைனாலும் பாரத் மாதா கி ஜெய் தான். தப்பிச்சு தலைமுறை வாகிறதா இருந்தாலும் பாரத் மாதா கி ஜெய் தான். புரியுதா? அந்த மாதிரி இருக்கலாம். ஹெச் ராஜா கூட தலைவராக போடலான்னு பிளான் பண்ணியிருப்பாங்க போல. இவங்க சொல்லி அனுப்பியிருக்காங்க. ஏன்னா அவங்க வண்ட வண்டியாக வையட்டும், எவனையா தூண்டி விடுவாங்க, சார் இந்த இவர் இருக்காரு அப்படின்னு. டேய் போறையா மண்டையை புழக்கவா, போறையா வாயில் கத்தியை விட்டு சுத்தவா, அது எவனா சொல்லியிருக்காங்க. ஹெச் ராஜா தலைவரா போறையா வாயில கத்தியை விட்டு சுத்த, தேசிய தலைவர்
ஏன்னா இல கணேசனுக்கு அப்புறம் பிராமணர் யாரும் தலைவராக போடல.
போடல. ஏன்னா போட்டால் விளங்காதுன்னு அவங்களுக்கே தெரியும். ஏன்னா ஆள் கூட்ட முடியாது.
வரவனுக்கு பிரியாணி காசு கொடுக்கணும். நீங்கள் வந்து ப்ராப்பராக வாழ்ந்துட்டு நம்ம சாப்பிட்லன்னா கூட அடுத்தவனுக்கு போய் குடிக்கிறதுக்கு இதுக்கு காசு கொடுக்குறது தர்மம் கிடையாது அப்படின்னு சில பேர் நினைக்கலாம். சில பேர் என்னென்னா இவாளுக்கு குடிக்கிறதுக்கும் திங்கிறதுக்கும் ஒரே நாளில் 1000 ரூபாயா அப்படின்னு நினைக்கலாம். அந்த மனசு வராது அவங்களுக்கு கொடுக்குறது. ஸோ அதனால் அப்படியே தள்ளி விட்டாங்க.
அமித்ஷா அவர்களை டாக்டர் தமிழிசை சந்திச்சு ஒரு ஃபோட்டோவை ரிலீஸ் பண்ணாங்க. என்ன பேசினாங்க அப்படிங்கிறது தெரியல. இது எதுக்கு, இந்த பழைய எதுக்கு சமாளிக்கவா, இல்லை அடுத்து தலைவர் போஸ்ட்டுக்கு இல்லை கவர்னர் போஸ்ட்டுக்கு எதுவும் மறுபடியும் ட்ரை பண்ணுறாங்களா?
இல்லை, எல்லாமே வடிவேல் காமெடியிலேருந்து எடுத்தது தான். படம் பார்த்துட்டே இருப்பாங்க, ஏதாவது காமெடி சீன் பார்த்துட்டே இருக்கும்போது இது நல்லா இருக்கே, இதை ஒரிஜினலாக பண்ணிடுவோன்றது தான் இதுதான். ஏற்கனவே வந்து போறையா வாயில் கத்தி விட்டு சுற்றுவான்ற மாதிரி தான் அன்னைக்கு ஏதோ சொல்லி விட்டாப்புல தமிழிசை. இது தமிழ்நாடு ஃபுல்லாக, ஏன்னா ஜூம் பண்ணிடுவாங்க இல்லை, ரொம்ப தூரத்தில் தான் ஏதோ கூப்பிட்டு மேடையில் நடக்கிறது தான். இப்போ கேமராலாம் அட்வான்ஸாக வந்துருச்சுல, டப்புன்னு ஜூமை போட்டாங்கன்னா டெலியை போட்டாங்கன்னு வைங்க, டக்குன்னு க்ளோஸ்அப்புக்கு போய் நின்றோம். அப்போ அசிங்கமாக தெரிஞ்சு போச்சு வெளியே.
அது வேற
கொன்னே இப்படி அவனை என்ன இது பண்ணுறியான்ற
முதல்வர் பதவி ஏற்புன்னு உலகமே பார்த்துட்டு இருக்கு. ஜி போனதுனால
பார்த்துக்கிட்டு இருக்க நேரத்தில் போட்டு தொலைச்சி விடுவாங்க. என்ன பாலிடிக்ஸ் பண்ணுறேன் நீ, வச்சு விடு, கட்சியில் இருக்க மாட்டேன் பார்த்துக்க அப்படின்ற ரேஞ்ச் இப்படி தான் இருக்குது அந்த ஸ்பீச்சு. இது வந்து இந்த அம்மையார் வந்து என்ன சொன்னாங்கன்னா, கட்சி எப்படி தேர்தலில் எப்படி நடந்துச்சுன்னு இவன் ஒருத்தன் இப்படி கொன்றுவேன்ற மாதிரி அந்த தேர்தல் எப்படி நடந்துச்சு, நல்லா நடந்துச்சா, நல்லா வேலை செஞ்சிங்களா
இல்லை, அதுக்கு பாண்டே ஒரு டப்பிங் கொடுத்தாப்புல, என்ன நீங்கள் உங்கள் உடம்பே பார்த்துக்க மாட்டேங்கிறீங்க, ஓயாமல் கட்சிக்காக இப்படி உழைச்சிட்டு இருந்தா என்ன ஆறுது அப்படின்னு கூட அவர் சொல்லியிருக்கலாம்ல.
என்னன்னு, உடம்ப பாருங்கம்மா அவரா அப்படின்னு சொல்லிருக்கியா?
நீங்கள் ஒருத்தர் தான் தலைவர்.
இன்னொன்றும் சொல்லலாம், அது சொன்னோம்னா நல்லா இருக்காது. நம்ம தமிழிசையை விட்டுருங்க, அந்த ரியாக்ஷனுக்கு வந்து வேறு யாராவது சொல்கிறாங்கன்னா உன்னை செருப்பாலே அடிச்சு விடுவேன். என்ன கட்சியை நாங்கள் வளர்த்து கொண்டாந்துக்கிட்டு இருக்கோம், நீ உடைக்கிறதுக்கு வழி பண்ணிக்கிட்டு இருக்கியா, ஒழுங்காக ஓடி போயிரு. இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்த, கட்சியை கலைக்கிற வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தேன்னா நீ ஊர்லேயே இருக்க மாட்டேன், நீ கட்சியை அடிப்படை உறுப்பினரை விட்டு அவனை தூக்கிடுவோம் இப்படின்னு சொல்லியிருக்கலாம்ல. தமிழிசையை விட்டுருங்க, தமிழிசைன்றனால நம்ம அக்கான்றதுனால நம்ம அந்த அளவுக்கு சொல்லலை. ஸோ இந்த மாதிரி பாண்டே எல்லா டப்பிங் பண்ணுவான். காசு கொடுத்தீங்கன்னா டப்பிங் ஆர்டிஸ்ட் யூனியனில் இல்லாத ஆளுங்க பாண்டு. டப்பிங் யூனியனில் மெம்பர் கிடையாது. இருந்தாலும் டப்பிங் பண்ணுறதுல பயங்கரமான ஆள். இருந்தாலும் யூனியனில் சேர்த்துக்க மாட்டாங்க, அதை உப்புக்கு சப்பானியை தான் வச்சுக்குவாங்க. அதாவது இப்போ வாங்குகிற காசு தின்னதுக்கு எவ்வளோ வேலை செய்ய சொல்லுது பார்த்தீங்களா, எவ்வளோ உரிமை கொண்டாடி. அப்புறம் தமிழிசைக்கு டப்பிங் போடுற அளவுக்கு யார், அமித்ஷாக்கு டப்பிங் போடுற அளவுக்கு போக சொல்லுது அப்படின்னா அந்த அளவுக்கு கொடுத்துருக்காங்கன்னு அர்த்தம். ஸோ இதெல்லாம் நடக்கிறது தான். அன்னைக்கு வந்து அந்த மாதிரி ரொம்ப அவமானப்படுத்தி ஊரே அசிங்கப்படுது. என்ன மக்கள்னா லூஸா? பாண்டே வேணால் சொல்லலாம், டப்பிங் பண்ணலாமே தவிர அவன் வீட்லேயே ஏற்றுக்க மாட்டாங்களே, சொந்தக்காரனே ஏற்றுக்க மாட்டேயோ. என்னையா அது உனக்கு நியாய தர்மம் கொஞ்சமாச்சும் இருக்கா, அந்த ஆள் இப்படி பேசிக்கிட்டு இருக்கா, நீ டப்பிங்கில் வந்து உடம்பை பார்த்துக்கிற மாட்டேங்கிறானே, இந்த அம்மா உடம்பு நல்லா இருந்தானா நாசமாக போனால் அந்த ஆளுக்கு என்னையா பிரச்சனை அப்படின்ற மாதிரி மக்களுக்கு தெரியும்ல. ஸோ அதனால் என்ன பண்ணியிருக்காங்க, அப்புறம் கெஞ்சி கூத்தாடி அழுதுச்சு, என்னோடய மானமே போச்சு, இது போச்சு, நான் இத்தனை வருஷமாக கட்சியில் இருக்கேன், 35 வருஷமாக, எங்கள் அப்பா தெரியும்ல, யாரும்மா அவங்க அப்பா அப்படின்னு, எங்கள் அப்பா தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவராக. அப்படியா மறந்துட்டேன், அப்படி இருந்துச்சு, நான் வந்து குடும்பத்தை விட்டு வந்து பிரிஞ்சு வந்து கடைசி காலத்தில் நான் கவர்னர் ஆனதுக்கப்புறம் அவரை வச்சு கொஞ்ச நாள் சோறு போட்டேன்.
அதாவது எப்படி இவங்க கட்சி, அதான் கொள்கையிலையும் அரசியலையும் பாருங்கள். காங்கிரஸில் மாநில தலைவராக இருப்பாராம், தேசிய தலைவராக, சுதந்திர போராட்ட தியாகியாக, பாஜக காரன் கொடுத்த பதவியில் கவர்னராக இந்த அம்மா இருப்பாங்களாம். அந்த வீட்டில் உட்காந்து 3 மாதம் சாப்பிடுவாராம், அவர் அனுபவிப்பாராம் அந்த பதவியை. இதெல்லாம் வந்து இப்போ எடுத்து பேசினா எப்படி இருக்கும்? ஒரு திமுக காரன் போய் அதிமுக காரன், திமுகவில் இருந்த மூத்த தலைவருங்க போய் அதிமுகவில் மகன் வந்து அமைச்சராக அந்த வீட்டில் போய் தின்னானா அவனுக்கு மான சூடு சொரணை இருக்குன்னு சொல்லி நினைப்பாங்களா, இல்லை என்ன நினைப்பாங்க?
இல்லை, அதை தாண்டி மகள் தானேனா ஒரு
மகளாக இருந்தாலும் நீங்கள் வந்து ஒரு இதான ஆள், கொள்கை ரீதியான ஆள், காங்கிரஸ்லேயோ இல்லை வேறு எந்த கட்சியாக வேணாலும் இருக்கட்டுங்க, கொள்கை ரீதியான பிடிப்பு இல்லைம்மா உன் வீட்டுக்கு வரலம்மா, நீ தனியாக சென்னைக்கு வேணால் உன் வீட்டுக்கு சொல்லு, சென்னையில் வீட்டில் உட்காந்துருக்கிறத விட என்னங்க கவர்னர் மாளிகையில் போய் உட்காந்துன்னா அந்த பதவி சுகத்தை அனுபவிக்க தான் நீ போயிருக்கேன்னு அர்த்தம். நீங்கள் அதுக்கு தானே போயிருக்கீங்கன்னு அர்த்தம்.
அப்படி விமர்சனங்கள்
ஆமாம், நீங்கள் வந்து வீட்டில் இப்போ சென்னையில் உள்ள வீட்டில் உட்காந்து சாப்பிடுங்க, 24 மணி நேரம் அங்கேயே இருங்க, அதை பார்க்கறது மகன் மகளுடைய கடமைன்னு வச்சுக்கலாம். கவர்னர் மாளிகையில் போய் உட்காந்து நீங்கள் தின்னுட்டு உட்காந்து படுத்துருந்தீங்க அப்படின்னாலே நீங்கள் கொள்கை ரீதியாக இல்லைன்னு தானே அர்த்தம். அப்போ பதவிக்காக நீங்கள் எதை வேணாலும் செய்வீங்க அப்படின்றது மாதிரி தானே. அப்படிலாம் பண்ணிவிட்டு அந்த மாதிரிலாம் இருந்துட்டு இதெல்லாம் சொல்லியிருப்பாங்க. இப்படிலாம் இருந்தாலும் நம்ம கட்சியில் ரொம்ப நாள் இருக்காங்க, ஆனால் இதை அவமானமாக பார்க்குறாங்க, எல்லோரும் தமிழ்நாட்டில் கழுவி கழுவி ஊற்றுறாங்க, இவ்வளோ கேவலப்பட்டு இந்த கட்சியில் இருக்கணுமான்னு. சரி என்ன பண்ணுவேன், சரி வர சொல்லு, வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு போக சொல்லு. எடுத்து ஃபோட்டோவில் தானே பிரச்சனை, ஃபோட்டோ எடுத்துகிட்டு போக சொல்லுன்னு வர சொல்லு. அதில் அந்த ஃபோட்டோவில் உட்காந்துருக்க, நீ அந்த ஃபோட்டோ இருந்தால் போடுங்க. அமித்ஷா உட்காந்துருக்க இதை பார்த்தீங்களா, போஸை தோரணையை பார்த்தீங்களா?
போகிறேன்.
நீ என்ன தான் தலைவனாரு, எவ்வளோ பெரிய ஆளாக வேணாலும் இரு, என்ன வேணாலும் இருங்க, ஒரு பெண் தானே, பெண் வந்து உட்காந்துருக்கும்போது அது எப்படி உட்காரணுன்றது கூட அந்த தன்மை கூட தெரியலன்னா தலைவனாக இருக்கலாம், உங்களை அடிமையாகவே இருக்கலையா, நீங்கள் சோறு போட்டு வளர்க்குற இதாகவே இருக்கலாம்.
டாக்டரு கவர்னரா.
ஆமாம், ஒரு மருத்துவராக இருந்தாலும் ஒரு கவர்னர்ன்ற பதவி நீங்கள் தான் கொடுத்துருக்கீங்கன்னா கூட அதுக்குன்னு ஒரு மரியாதை இருக்குது. சரி, எல்லாத்தையும் விட ஒரு பொம்பளை பெண் அப்படின்னு வச்சுங்க வந்து உட்கார, அது எப்படி ஒரு உட்காந்து பேசணும்னு ஒரு அடிப்படை நாகரிகம் கூட இல்லாத ஒரு இது. இதில் போய் ஹீஹின்னு இழிச்சிக்கிட்டு இந்த ஃபோட்டோ வேறு எடுத்துகிட்டு வந்து இதை வந்து அவர் அமித்ஷாஜி கூப்பிட்டு விசாரிச்சார். விசாரித்த லட்சணத்தை அந்த ஃபோட்டோவே சொல்லுது. இந்த ஒரு ஃபோட்டோவை பார்த்தாலே தெரியுது என்ன மாதிரி விசாரிச்சாங்க, உங்கள் அமித்ஷாஜி எப்படி ஆள், நீங்கள் எப்படி ஆள் அப்படின்னு பார்த்தாலே தெரியுது. இது அதை விட கேவலம். அது கூட சரி, மூத்தவர் வஞ்சிவிட்டார், ஏதோ அசிங்கமாக வஞ்சிட்டாருன்னா கூட தலைவன் எல்லா கட்சியிலையும் உள்ளே அப்படி தான் இருக்கும். நீங்கள் பெரிய தலைவர்களில் வந்து நீங்கள் கிட்ட போய் அசிங்க அசிங்கமான பேசுவாங்க. ஏன்னா அது நாங்களே பத்திரிகையாளர்களாக க்ளோஸில் இருக்கும்போது சில நேரத்தில் வஞ்சி விடுவாங்க. கலைஞரே வஞ்சிருக்காரு, ஜெயலலிதா அம்மையார் வந்து என்ன மாதிரி பேசுவாங்கன்றதெல்லாம் கூட இருந்தவங்களுக்கெல்லாம் தெரியும். ஆனால் அது வேறு.
அது கூட பரவாயில்ல, அன்னைக்கு திட்டினது கூட ஒரு தலைவனா என்னம்மா அப்படி பண்ணிட்டேன், கட்சியில் போ எப்படியா பண்ணுறது, கட்சிக்குள்ளே வந்து நீ ஒரு பேட்டி கொடுத்தேன்னா எப்படிம்மா கட்சி இது பண்ண முடியும், ஒழுங்கா போ அப்படின்னு சொல்கிறது கூட வார்னிங் ஓகே, அது ஒரு தலைவர் சொல்கிறக்கூடியது தான், வெளியே சாதாரண பொதுமக்களுக்கு தெரியாது. ஆனால் இவங்க உட்காந்து இந்த போஸை பற்றிங்களா இவங்க போய் ஹீன்னு இழிச்சுக்கிட்டு உட்காந்துட்டு ஃபோட்டோ எடுத்து போட்டுருக்காங்க. என்னத்தை சொல்கிறது?
இல்லை, இதில் என்னென்னா பிரகாஷ் எம் சுவாமி போன்றவர்கள்லாம் என்ன சொன்னாங்கன்னா,
வந்துட்டானா ஜெயிலில், திகார் ஜெயிலில் இருந்தானே வந்துட்டானா?
இல்லை வந்து பேட்டி கொடுத்துருக்காப்புல.
சரி சரி.
ஆமாம், அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தமிழிசை வந்து நிர்மலாவுக்கு மாதிரி ஒரு பவர் சென்டரா, அவங்களாம் என்ன எலெக்ஷன்லேயே நிற்காம திரும்ப திரும்ப அமைச்சராகிறாங்க, நாங்களாம் எலெக்ஷனில் நின்றுருக்கோம்ல, எங்களுக்கு ஏன் அமைச்சர் பதவி இல்லைன்னு பேசினதாகவும், இந்த செய்தி அமித்ஷாவுக்கு போய் தான் அவர் திட்டினாரு. அப்போ அண்ணாமலைக்கு எதிராக, நிர்மலா சீதாராமனுக்கு எதிராக நீங்கள் ஒரு கலகம் பண்ணுறீங்களா, டீம் ஃபார்ம் பண்ணுறீங்களான்னு தான் திட்டே விழுந்ததுங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்கிறாங்க. அப்போ அந்த மாதிரியான கொந்தளிப்பு உள்ளே இருக்கா நிர்மலா அவர்கள் எலெக்ஷன்லேயே நிற்காம போகிறது அப்படிங்கிறது?
இல்லை, நிர்மலா மேலே கொலைகாண்டில் நிறையா பேர் இருக்காங்க, அப்படி வேறு விஷயம். அந்த மாதிரியான ஒரு இது இருக்குது. பட்டு அது வந்து எல்லாருக்கும் மக்களுக்குமே தெரியுமே. நீங்கள் இந்த பக்கம் நிர்மலாவே இந்த பக்கம் வந்து நம்ம அக்காவையும் நிறுத்தினீங்கன்னா அக்காவுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. இது என்னத்தையும் லூசுத்தனமாக உளருமே தவிர இது நம்ம ஆள், நம்ம ஊர், நம்ம அக்கா அப்படின்னு நினைப்பாங்க. நிர்மலாவை வந்து கழுவி கழுவி தான் ஊற்றுவாங்க. அப்போ நிர்மலாவுக்கும் தமிழிசையும் கொண்டு போய் ஒரு தராசு நிறுத்தணும்னா இந்த தராசு இறங்கி இந்த தராசு மேலே முள்ளுக்கிட்ட போய் நிற்கும். ஸோ அந்த அளவுக்கு வெயிட்டு ஜாஸ்தியாக இருக்குது தமிழிசைக்கு. ஏன்னா தமிழிசை நம்ம ஊர், நம்ம சொந்தக்காரர் அப்படின்னு நினச்சிக்குவாங்க. இல்லை நம்ம ஆள், நம்ம தமிழச்சி அப்படின்றதில் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் சரி ஒரு பக்கம் சரி. அது சில பேர் சில வீட்டில் பிள்ளைங்க பிறந்து லூஸாக பிறந்துடும், என்ன பண்ணுறது, அடித்தா துரத்த முடியும் நம்ம பிள்ளை அப்படின்றதுக்காக சொல்லுவாங்க. இல்லை அது எனத்தே தாமரை மலர்ந்துன்னு கத்திட்டு தெரியும். இது இருந்தால் கூட இது வந்து ஒரு கெடுதல் பிடிச்ச ஆள் கிடையாது. நாட்டுக்கும் வீட்டுக்கும் கெடுதல் ஏற்படுத்தக்கூடிய, மக்களுக்கு கெடுதல் ஏற்படுத்தக்கூடிய ஒரு டாக்ஸிக் லேடி கிடையாது அப்படின்றது தெரியும். அந்த லேடி எப்படின்றது எல்லாத்துக்கும் தெரியும். அப்படி இருக்கும்போது இந்த ரெண்டு பேரையும் நிறுத்தினீங்கன்னா தமிழிசைக்கு ஒரு தமிழ்நாட்டுக்குள்ளே சப்போர்ட் இருக்கும். அங்கே வந்து டாக்ஸிக் லேடிக்கு சப்போர்ட் ஜாஸ்தியாக இருக்கும். அதுக்கு என்ன பண்ணுவீங்க? இங்கே ஒன்றும் பண்ண முடியாது. அதனால கூட இருக்கலாம். அதை சொல்கிறது யார்? திகார் ஜெயிலேருந்து வந்த மூத்த பத்திரிகையாளர் அவர் சொல்லியிருப்பார். சரி பாருங்கள் எப்படி இருக்காங்க இப்போ குரூப் எல்லாமே அப்படின்ட்டு.
ஏன்னா இப்போ பல விஷயங்கள் அப்படியே நகரும் போது பார்த்தீங்க அப்படின்னா, அண்ணாமலை தான் இப்போ சிஎம் கேண்டிடேட்னு அவரே அறிவிச்சுக்க போகிறாரா? ஏன்னா பிஜேபி சிஎம் கேண்டிடேட் அறிவிக்கிற பழக்கமே கிடையாது. 2026 வரைக்கும் அவர் தலைவராக தொடர்ற பட்சத்தில் அவரை வச்சு முன்னிறுத்தி பிஜேபி
அவரை முன்னிறுத்த மாட்டாங்க. யூடியூப்லேயும் ஃபேஸ்புக்லேயும் அவங்க முன்னிறுத்துவாங்க.
வார் ரூமு
வார் ரூம்லேருந்து அண்ணாமலை என்னது என்னமோ போட்டிருக்காங்கல்ல, அண்ணாமலை தான் அவர்களோட எதிர்காலம். அப்போ உன் பெத்த அப்பன், உன் பிள்ளை, ஓனோட படிப்பு இதெல்லாம் உனக்கு எதிர்காலம் இல்லையா? இப்போ இவ்வளோ நாள் பிச்சையாக இருந்துக்கிட்டு இருந்த நீ உனக்கு எதிர்காலம் அண்ணாமலைன்னு சொல்கிறேன். ஸோ அந்த மாதிரி தான் இவங்கள தூண்டி விட்டு அதில் இன்னொரு அதாவது லண்டனில் படிக்கிற மாதிரி ஓடி போயிரு, ஏதாவது ஒரு திட்டம் போட்டு ஓடி போயிரு, இந்த பக்கம் இருக்காதுன்னு சொல்லியிருக்காங்க. உடனே வந்து வெளிநாட்டு ரசிகர்கள்லாம் யாருக்கு அண்ணாமலையோட அது ஏதோ ஒன்று போட்டிருந்தாங்களே, ஏன்னா ஃபேன் கிளப்பா?
அண்ணாமலைக்கு இன்டர்நேஷ்னல் ஃபேன் கிளப்பா,
ஆமாம், இன்டர்நேஷ்னல் ஃபேன் கிளப்பா. இவருக்கு ஃபேனா, இவர் கிளப்பு வேறையா, ஆர்மியை கோஷ்டி இருக்கும்.
ஆர்மி, தீரன் அண்ணாமலை ஆர்மின்னு முன்னாடி ஒரு கோஷ்டி இருக்கும்.
இது வந்து இந்த அல்லக்கை நாய்ங்க வந்து ஒன்றை போட்டுட்ருக்காங்க. இதை வச்சு தான் முதல்வர் முதல்வர்னு சொல்லிட்டு இருப்பாங்க தவிர பிஜேபிக்காரன் சொல்ல மாட்டான்.
இவங்க தான் கேபினெட் மினிஸ்டர் இல்லைன்னு உடனே நல்ல வேளை தமிழ்நாட்டு சிஎம்மா இல்லாமல் போயிடுவாரோன்னு பயந்தோம். அவர் அங்கே டெல்லிக்கு கூப்பிட்டுட்டு போயிருந்தா தமிழ்நாடு என்ன ஆறுது அப்படின்லாம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க.
யாரு தான் பார்த்தோம். இப்போ வந்து லண்டனுக்கு போயிட்டாருன்னா இந்தியா என்ன ஆடுதுன்னு பார்ப்பாங்க அவங்க.
ஏற்கனவே ஒரு பார்லிமெண்ட்ல ஹாலை வாடகைக்கு எடுத்து நடந்த கூட்டத்துக்கு இவரை பார்லிமெண்ட், பிரிட்டன் பார்லிமெண்ட்ல பேச கூப்பிட்டாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்கல்ல.
நம்ம தான் பேசிகிட்டு இருந்தோம் அதை பற்றி. இப்போ அதே மாதிரி தான் இது. அங்கே பிரிட்டன் நாடாளுமன்றத்தில் ஹால் நிறையா ஹால் இருக்குது, மீட்டிங் ஹால் இருக்குது. காசு கொடுத்தீங்கன்னா அங்கே உள்ள ஆட்களை கொடுத்தீங்கன்னா வாடகை கொடுப்பாங்க. நான் லாஸ்ட் டைம் கூட கேட்டாங்கன்னா பார்லிமெண்ட்டில் அண்ணாமலை வந்து 2 எம்பிக்கள் சந்திச்சாங்களாமே அப்படின்ற இதில் சொல்லுவாங்கல்ல, இதில் பேசுவாங்கல்ல, என்ன இது கவுண்டமணி அந்த இவர் சொல்லுவாப்லையே, யார் நம்ம ஆமாம் முக்கிய பிரமுகர் கைதாமே அப்படின்ற மாதிரி யாரும் 2 எம்பிகள் சந்திச்சாங்களாமே அப்படின்னு கேட்டதுக்கு இணைய கழுவி ஊற்றிட்டாங்க லண்டன் நண்பர்கள்.
கோயம்புத்தூர்ல ரெண்டு முக்கிய முக்கிய பிரமுகர் கைதாமே.
அண்ணா நீங்கள் வாங்க, நாங்கள் பணம் கட்டி வைக்கிறோம், அதே காலில் பேசுங்க, 2 எம்பியை கூப்பிட்டு வந்து விடுறோம். ஏன்னா இங்கே வந்து கவுன்சிலரும் எம்பி ஒன்று தான், என்ன 8000 ஓட்டு 7000 ஓட்டு தான் மொத்தமே ஜெயிச்சிருக்காங்க. கூப்பிட்டு வாங்க அப்படின்னா நம்ம தெய்வம் எங்களுக்கு தேவை, 2 எம்பி கூப்பிட்டா முக்கியமாக வராரு எங்கள் ஊருக்காரர் அப்படின்னா வந்து கை கொடுத்து நீங்கள் வந்து பேசலாம். நீங்கள் உங்கள் ஊரில் போய் Umapathy யை சந்தித்த 2 எம்பிக்கள், பிரிட்டன் எம்பிக்கள் பரபரப்புன்னு நீங்கள் போட்டுங்கன்னா என்ன நீங்கள் இப்படி கேட்டுட்டீங்க அப்படின்னு சும்மா ஒரு ஹாலை புக் பண்ணி 2 பேரை கூப்பிட்டு வந்துட்டாங்க இந்த ஈழத்தமிழர்கள். அதே கை கொடுத்து நீங்கள் வாங்க உங்களுக்கு கூட கூப்பிட்டு வரோம் அப்படின்னாங்க. அப்படியாடா கதை இது, என்னடா நான் கூட பதறி போயிட்டேன். லண்டன் வந்த அண்ணாமலைக்கு இவ்வளோ செல்வாக்கா, அண்ணாமலையை வந்து 2 எம்பிக்கள் சந்திக்கிறாங்கன்னா எம்பிக்கள்னால் நேஷ்னல் இன்டர்நேஷ்னல் பாலிடிக்ஸ் தான். அப்போ வந்து இந்தியா குறித்து பிரிட்டன் எம்பிக்கள் வந்து ஒரு பெரிய தலைவன்கிட்ட தான் நான் டிஸ்கஸ் பண்ணணும். ஸோ அந்த ரேஞ்சுக்கு நான் நினச்சிட்டேன். நான் நீங்கள் வேறு, நீங்கள் அடுத்த வாரம் கிளம்பி வாங்க, உங்களுக்கு நான் 4 பேர் நிறுத்துறேன், எத்தனை எம்பி வேணும் உங்களுக்கு, அந்த மாதிரி நம்ம முன்னாடியே நம்ம அட்வான்ஸ் புக்கிங்கில் ரூமை புக் பண்ணி வச்சிடறோம்.
அட்வான்ஸ் புக்கிங்ல
நீங்கள் வாங்க சந்தித்து பேசுங்க, ஒரு ஃபோட்டோவை போட்டு நீங்கள் ஒரு பில்டப்பை கொடுத்துங்க உங்கள் ஊரில் போய். ஃபஸ்ட் லைன் ஆசிரியரை சந்தித்த பிரிட்டன் எம்பிக்கள் நாடாளுமன்றத்தில் பரபரப்பு, நீங்களாம் ஒரு ஹெட்லைன்ஸை போட்டுங்க, தம்ப்நெயில் வச்சுங்கன்னாங்க. இவ்வளோ டுபாகூராடா அது பிரிட்டன் எம்பி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா இப்போ வந்து ஆக்ஸ்போர்டில் படிக்க போகிறோம். ஆக்ஸ்போர்டில் நாய் வாயில் காசை கொடுத்து, ஏன்னா இது this is Tommy, அதை நான் வளர்த்துட்ருக்கோம், இது பாருங்கள் 1 கிலோமீட்டருக்கு முன்னாடி இது வாயில் இந்த கவரை கொடுக்குறோம், கரெக்டாக கொண்டாந்து கவுண்டரில் பணம் கட்டு பாருங்க அப்படின்னு சொல்லி ஒரு நாயை செட்டப் பண்ணி ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில் போய் கவுண்டரில் பணம் கட்டுன்னு சொல்லி அனுப்பி விட்டால் கூட அதை வாங்கிட்டு அதை 2 தடவை தடவிட்டு அதுக்கு ஒரு பிஸ்கெட்டை போட்டுட்டு அந்த காசை வாங்கி பில்லு போட்டு கொடுத்துறாங்க.
உங்களை ஆக்ஸ்ஃபோர்டு யூனிவர்சிட்டியில் பொருளாதார பிரிவில் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னு. அப்படி நிலமையில தான் அங்கே இருக்குன்னு. நீங்கள் ஆக்ஸ்ஃபோர்டு யூனிவர்சிட்டியில் சீட்டு வாங்குறதெல்லாம் பெரிய மண்ணாங்கட்டியே கிடையாது. நீ வந்து 100 சீட்டு இருக்குது அப்படின்னா படித்து வர்றவன் 70 பேர், நம்ம ஊர் மாதிரி தான் 70 பேர், மீதி 30 வந்து வெளிநாட்டு சீட்டுன்னு ஒதுக்கிடுவான். கூமுட்டை, அரை கூமுட்டை, கா கூமுட்டை, 50 மார்க் எடுத்து 45 எடுத்து பாஸ் பண்ணது, 65 எடுத்து பாஸ் பண்ணதெல்லாம் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் ஒரு அமௌண்ட்டை ஒரு 20 லட்ச ரூபா 25 லட்ச ரூபாய் கட்டிட்டோம்னா நீங்கள் நம்ம ஊரில் எம்பிபிஎஸ் படிக்கிறத விட கோட்டா இருக்குது பாருங்கள், அந்த மாதிரி தான் அது.
எம்பிபிஎஸ் என்ஆர்ஐசி கோட்டா
நீங்கள் ஒரு 20 லட்சத்தை நீங்கள் கட்டினீங்கன்னா உங்களுக்கு சீட்டு கொடுத்துருவான். நீங்கள் பாட்டுக்கு 6 மாதத்துக்கு போய் படிச்சுட்டு வர வேண்டியது. இன்னொரு அமௌண்ட்டை கொடுத்தீங்கன்னா பாஸ்போர்ட்டு கொடுத்துருவோம். ஏன்னா நீங்கள் வேலைக்கு போக போகிறது இல்லை. அண்ணாமலை ஏற்கனவே போய் ஐபிஎஸ் குரூப் 1 எழுதி பாஸ் பண்ணி அந்த வேலையை விட்டுட்டு இனி வேலைக்கு போக முடியாது எங்கேயும். அப்படி ஆளுக்கு நீங்கள் போலீஸ் சர்டிஃபிகேட் கொடுத்தான்னா கொடுக்கல என்னன்னா அவங்க காசு வாங்கிட்டு கொடுத்துருவாங்க. ஏன்னா இதை வச்சு நீங்கள் வேலைக்கு போகிறீங்க, இல்லை பொலிட்டிக்கல் சயின்டிஸ்ட் ஆக போகிறீங்க, நீங்கள் அமெரிக்காவில் போய் அட்வைசராக உட்கார போகிறீங்கன்னா யோசிப்பாங்க சர்டிஃபிகேட் தரமா. நீ போய் திருப்பி அதே தமிழ்நாட்டில் போய் கரூர் பக்கம் சுற்ற போகிற, முள்ளுவேலி பக்கம் ஒரு வண்டி எடுத்துகிட்டு அப்படின்ற ஆளுக்கு கொடுத்தா என்ன கொடுக்கல என்னன்னு ஒரு சர்டிஃபிகேட் அடித்து கொடுத்துருவாங்க. அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது.
பார்ப்போம் சார் எப்படி போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.